வெங்கடபாலம்ங்கிற சின்ன கிராமத்துல தனியா வாழ்ந்துட்டு வர வெண்ணிலா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இவளோட பெற்றோர்கள் ஒரு விபத்துல இறந்துட்டாங்க. இவளோட தங்கை ஹாசினி நகரத்துல குடியேறிட்டா. இப்ப கிராமத்துல தனியா வாழ்ந்துட்டு வர வெண்ணிலாவ பக்கத்து வீட்டுல இருக்க பரந்தாமையா பாத்துக்கிறாரு. அப்படி ஒரு நாள்,
அம்மாடி வெண்ணிலா, வெண்ணிலா.
என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? உங்க பேச்ச கேட்டாலே நல்லா தெரியுது. இப்ப நீங்க ஏதோ என்கிட்ட நல்ல செய்தி சொல்ல போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா அம்மா, ஆனா அந்த நல்ல செய்தி எனக்கு இல்ல, அந்த செய்தி உனக்கு தான். உன் தங்கச்சி கிட்ட இருந்து கடிதம் வந்திருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா?
ஆமா அம்மா, இதோ என் கையில இருக்கு கடிதம். நான் படிக்கவா?
ஆ, படிங்க மாமா.
இதோ படிக்கிறேம்மா, நீ கேளு. அக்கா, நீ உடனே புறப்பட்டு நகரத்துக்கு வா. நான் உனக்காக காத்திருக்கிறேன். இங்க வந்த பிறகு யார்கிட்டயும் பேசாத. என் பேரை மட்டும் எங்க வீட்டுல வந்து சொல்லு. வேற எதுவும் பேசாத, சொல்லாத. நான் சொன்னது எதையுமே நீ மறந்துடாதக்கா. இப்படிக்கு உன் தங்கை ஹாசினி.
என்ன மாமா இது? என் தங்கச்சி திடீர்னு இப்படி லெட்டர் எழுதியிருக்காளே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
ஆமாமா, இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு கடிதம் அவ எழுதியிருக்கான்னா ஏதாவது பிரச்சனை இருக்க கூடும். நீ உடனே இங்க கிளம்புமா.
சரிங்க மாமா, நான் உடனே அங்கே கிளம்புறேன். நீங்க பத்திரமா இருங்க. உங்க உடம்பையும் பத்திரமா பாத்துக்கோங்க.
நீ என்ன பத்தி எதுவும் கவலைப்படாதம்மா. நீ உடனே அங்க போய் உன் தங்கச்சிய பார்த்து பிரச்சனை என்னன்னு தீர்த்து வை. நான் உங்களை கொஞ்ச நாள்ல வந்து சந்திக்கிறேன்.
இப்படி பரந்தாமையா கிட்ட சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலே வெண்ணிலா நகரத்துக்கு போறா. அங்கே ஹாசினி வீட்டுக்கும் போய் சேர்ந்துடுறா. அப்ப வெண்ணிலா ஹாசினிய பார்த்து, ஹாசினி, நீ நல்லா இருக்கியா? உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? சரியா சாப்பிடுறியா இல்லையா? ஏதாவது பிரச்சனையா? இவ்வளவு அவசரமா வர சொல்லி கடிதம் எழுதியிருக்க, என்னாச்சு? ஏதா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லு ஹாசினி. போதும் போதும், இனி அதிகமா பேசாத. முதல்ல என்ன தங்கச்சின்னு சொல்றத நிறுத்து. எங்க வீட்டை பாத்தியா? எங்க மாமியார் வீட்டுக்காரங்க உன்னை பார்த்தா சிரிப்பாங்க. என் மரியாதை மொத்தமும் போயிடும். என்னடி சொல்ற? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. இவ்ளோ பெரிய வீடு நம்முடையதா? பெரிய மனுஷங்க மாதிரி இருக்காங்க. ஆமாக்கா, நான் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு யாருமே இல்ல, நான் ஒரு அனாதைன்னு இவங்க கிட்ட சொல்லிருக்கேன். இப்போ உன்னை அக்கான்னு அறிமுகப்படுத்தினா அவங்க என்ன ரொம்ப குறைவா பாப்பாங்க. மேலும் நம்ம பாவப்பட்டவங்கன்னு தெரிஞ்சா அவங்க என்ன மதிக்கவே மாட்டாங்க. அதனால நீ எனக்கு அக்கான்னு இங்க யார்கிட்டயும் சொல்லாத. என்னடி சொல்ற? சரி சொல்ல மாட்டேன். ஆனா ஏதோ பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி என்ன எதுக்கு இங்க வர சொன்ன? முதல்ல அது சொல்லு. அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்ல, அதான் உன்ன வர சொன்னேன். நீ சமையல் எல்லாம் நல்லா செய்வியே, இங்க இருந்தா எனக்கு உதவியா இருக்கும்னு வர சொன்ன.
சரி, அவ்வளவுதானா? அப்ப கவலைப்படாத, அந்த வேலைகள் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிக்கிட்டே இருக்கும்போதே அங்கே ஹாசினியோட மாமியார் காந்தம்மா வர்றாங்க. ஹாசினி, இந்த பொண்ணு யாரு? எதுக்கு இவ்வளவு நேரம் இவ்வளோ நின்னு பேசிட்டு இருக்க? ஐயோ அத்தை, நமக்கு வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல, அதான் இவகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இந்த பொண்ணை பார்த்தா கிராமத்து பொண்ணு மாதிரி தெரியுது. நமக்கு தகுந்த சமையல் எல்லாம் அந்த பொண்ணுக்கு செய்ய தெரியுமா? அம்மா, எனக்கு தெரியும் அம்மா. நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன். எனக்கு எல்லா வகையான சமையலும் செய்ய தெரியும். வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாமே நல்லா செய்வேம்மா. சரி சரி, ரொம்ப நல்லா பேசுற. நானும் உன்ன மாதிரி ஒருத்திய தான் தேடிக்கிட்டு இருந்தேன். என் மருமக நல்ல பொண்ணாத்தான் பாத்திருக்கா. சரி ஹாசினி, இவளுக்கு தங்குற இடத்த காட்டு. அதோட சம்பள விஷயத்தையும் இப்பவே பேசு. பின்னால அதனால நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பரவாயில்லம்மா, எனக்கு சம்பளத்தை பத்தி எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க என்ன சம்பளம் கொடுத்தாலும் நான் வேலை செய்ய தயாரா தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு இப்ப இந்த வேலை ரொம்ப முக்கியமா. வெண்ணிலா இப்படி சொன்னதை கேட்ட காந்தம்மா அவளை வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. அப்ப ஹாசினி, என்னம்மா நின்னுட்டு இருக்க, போய் சமையல் வேலைய ஆரம்பி. ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாவும் சமையல் அறைக்கு போறா. அடுத்த நாள் காலையில அங்க வேலைக்காரன் ராம் பாபு வர்றான். அவன் வரும்போதே வெண்ணிலாவை பார்த்து,
ஒரு நாள் வேலைக்கு வராதனால இன்னொருத்தங்கள வேலைக்கு வச்சிருக்காங்க. இந்த பணக்காரங்க எல்லாம் இப்படித்தான், எல்லாம் பணத்தால முடியும்னு நினைப்பாங்க. ஆனா பணத்தால வாங்க முடியாதது நிறைய இருக்கு. அதெல்லாம் இவங்களுக்கு எப்ப புரிய போகுதோ தெரியல.
யாரியா நீ, பாக்க பிச்சைக்கார மாதிரி இருக்க, இப்ப என்ன வேணும் உனக்கு?
இங்க பாருமா, கொஞ்சம் மரியாதையா பேசு. நானும் இந்த வீட்டுல வேலை செய்யறவன் தான். நேத்து ஒரு நாள் லீவ்ல இருந்தேன். ஆனா அதுக்கு இடையில இங்க எல்லாமே மாறி போயிருச்சு.
நீ வேலைக்காரனா இருந்தா வேலையை மட்டும் செய்ய, தேவையில்லாதத பேசிட்டு இருக்காத.
எப்படி எப்படி இந்த வீட்டுக்கு நீ வந்து இன்னும் ஒரு நாள் கூட முழுசா ஆகல. ஆனா அதுக்குள்ள என்னமோ நீதான் இந்த வீட்டு எஜமானி மாதிரி எனக்கு வேலை சொல்ற. இருக்கட்டும் இருக்கட்டுமா, பயங்கரமான ஆளாத்தான் இருக்கிற.
இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்க காந்தமா வர்றாங்க. வெண்ணிலாவை கோபமா பார்த்து, என்னம்மா நீ யாரையும் இன்னும் நீ சுத்தம் பண்ணவே இல்ல, இங்க இவன் கூட நின்னு பேசிட்டு இருக்க? என்னடி வேலையை விட்டுட்டு இங்க நின்னு பேசிட்டு இருக்க? உடனடியா போய் என்னோட அத்தையோட அறைய சுத்தம் பண்ணு. ராம்பாபு, வீட்டு வேலைகள் எல்லாம் இவளுக்கு சொல்லி கொடுத்து நீயே பக்கத்துல இருந்து அவளை செய்ய வை.
சரிங்கம்மா, நான் இவங்களுக்கு வேலையை சொல்லி கொடுக்கறேன்.
இப்படி கோபமா சொல்லிட்டு ஹாசினியும் காந்தமாவும் அங்கிருந்து போறாங்க. ஹாசினி இப்படி பேசினதுனால வெண்ணிலா மனசு கஷ்டப்படுறா. அத பார்த்த ராம்பாபு,
போதும் போதும், வா, முதல்ல வீடு முழுக்க சுத்தம் செய்யணும், பிறகு தண்ணீர் வச்சு கழுவணும். அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் சமையலறைக்கு வந்து பாத்திரங்கள் எல்லாம் கழுவி சாப்பாடும் நீ தான் ஏற்பாடு செய்யணும், சரியா? நான் அதுக்குள்ள கொல்லப்புறத்துல இருக்க செடிகளுக்கு தண்ணீர் விட்டுட்டு வருவேன்.
சரி, சமையல் என்ன செய்யணும்னு நீ சொல்லுவியா, இல்ல ஏன் இஷ்டப்படி செய்யலாமா?
அத பத்தி பெரியம்மா முடிவு பண்ணுவாங்க. நீ அத பத்தி எதுவும் யோசிக்காத. இப்ப வேலையை செய்ய போ.
இதுக்கப்புறம் வெண்ணிலா வீட்டை முழுவதும் சுத்தம் செய்யறா. பாத்திரங்களை கழுவி பிறகு சமையல ஆரம்பிக்கிறா. மதியமா சாப்பாடு தயார் செஞ்சு ஹாசினிக்கும் காந்தம்மாவுக்கும் பரிமாறுறா. அட என்னம்மா இது குழம்பு? இது வரைக்கும் இவ்வளவு மோசமான குழம்ப நான் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்ல. அம்மா ஹாசினி, உனக்கு எப்படி இருக்கு? ஆமா அத்தை, நீங்க சொல்றது சரிதான், எனக்கும் பிடிக்கல. ஏண்டி, உனக்கு குழம்பு செய்ய தெரியுமா தெரியாதா? தெரியுமா, நான் எங்க கிராமத்துல செய்யற மாதிரி செஞ்சேம்மா அந்த குழம்பு. இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத, இங்க இருந்து உடனடியா கிளம்பு. போய் உன் அடுத்த வேலைய பாரு. அங்க துணிகள்லாம் கிடக்கு, அதை துவைச்சு மடிச்சு வை, போ. இப்படி ஹாசினி வெண்ணிலாவை மறுபடியும் அவமானப்படுத்துறா. ஆனா வெண்ணிலா எதுவுமே பேசாம ரொம்ப சோர்வா துணிகளை துவைக்கிறா. அப்போ,
என்னம்மா இப்பவே இப்படி சோர்ந்து போயிருந்தா எப்படி? இன்னும் நிறைய வேலை இருக்குது. துணிகளை துவைச்ச பிறகு கொல்லப்புறத்துல சில செடிகளை நட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் கீரைகள் எல்லாம் பறிக்க போகணும். அதுக்கப்புறம் தான் இரவு சமையல். அதையும் நீ தான் செய்யணும். இவ்வளவும் செய்ய உன் உடம்புல கொஞ்சமாவது பலம் வேணும். ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையாமா?
நான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரிம்மா, அப்ப வேலையை பாரு.
அப்படி சொன்ன வெண்ணிலா மறுபடியும் தன்னோட வேலைய பார்க்க ஆரம்பிக்கிறா. இப்படியே தினமும் நிறைய வேலை செஞ்சு சோர்ந்து போறது, காந்தம்மா கிட்ட திட்டு வாங்குறது, ஹாசினி கிட்ட அவமானப்படுறதுன்னு அவளுடைய நாட்கள் போகுது. அப்படி ஒரு நாள் வீட்டுல சில தங்க நகைகளும் பணமும் காணாம போனதா காந்தம்மா சொல்றா. ஐயோ, எவ்வளவு பணம், எவ்வளவு நகை, எல்லாமே காணாம போயிடுச்சே. யாரோ திருடிட்டாங்களா? அம்மா ஹாசினி, உடனே போலீஸ்க்கு தகவல் சொல்லி வர சொல்லுமா. அத்தை, போலீஸ்க்கெல்லாம் போவேனா. கண்டிப்பா இந்த வேலைய நம்ம வீட்டு வேலைக்காரி தான் செஞ்சிருப்பா. இப்படி நின்னு பாத்துக்கிட்டே இருக்க, உண்மையை சொல்லு, நீ தானே எல்லாத்தையுமே திருடுனது, சொல்லு. ஐயோ கடவுளே, நான் சத்தியமா சொல்றேன், நான் அந்த திருட்டு வேலையை செய்யல, என்ன நம்புங்க. நீ தான் பண்ணிருப்ப. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அப்பாவி மாதிரி நடிச்சா நாங்க நம்பிருவோம் நினைச்சியா? உண்மையை சொல்லு. இப்படி சொன்ன ஹாசினி தன்னோட மாமியார் முன்னாலேயே வெண்ணிலாவை அடிக்க ஆரம்பிக்கிறா. அப்ப ராம்பாபு,
அம்மா, வெண்ணிலா அப்படிப்பட்ட வேலைய செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுது.
நீ வாய மூடு. நீ எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ற? ரெண்டு பேரும் கூட்டா இருங்க, உங்களை போலீஸ்ல புடிச்சு குடுக்கறேன். ஆமாம்மா, இவங்கள விடக்கூடாது. அத்த, இந்த விஷயத்தை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். இப்படி சொன்ன ஹாசினி உடனே வெண்ணிலாவோட பொருட்களை எடுத்துட்டு வந்து வெளியே வீசுறா. அவளையும் வீட்டை விட்டு வெளியே துரத்துறா. இத பாக்குற வெண்ணிலா அழுதுகிட்டே நிக்கிறா. இப்ப அந்த இடத்துல இருந்து காந்தம்மா போனதுக்கு அப்புறம், தங்கச்சி, நான் திருடிருப்பேன் நீயே சந்தேகப்படுறியா? நான் தான் அப்படி கூப்பிடாதன்னு சொல்லிருக்கேன்ல, என்ன மறந்துட்டியா?
போது நிறுத்துமா, எனக்கு எல்லாமே தெரியும். இந்த வெண்ணிலா தான் உன் அக்கான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நீங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டேன். ஆனா உன் அக்கா இத பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. ஆனா நீ உன் சொந்த அக்காவையே வேலைக்காரியா கூட்டிட்டு வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறியேம்மா.
ராம்பாபு, பேசுறத முதல்ல நிறுத்து. நீ என்ன பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு அத பத்தி கவலை இல்ல. முதல்ல ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புங்க.
அது எப்படிமா போக முடியும்? எங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டிட்டீங்க. இதுக்கப்புறம் நாங்க எங்க வேலைக்கு போனாலும் அந்த பட்டம் எங்களை தொடரும். உண்மையை சொல்லுமா, நீதானே அந்த திருட்டு வேலையை பார்த்தது?
ஹாசினி, நீயா திருடுன? ஆமா, எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதான் எடுத்தேன். ஆனா இந்த விஷயம் என் மாமியாருக்கு எந்த காரணத்தை கொண்டும் தெரியக்கூடாது. தெரிஞ்சா அவங்க என்ன வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு விவாகரத்து கொடுத்துருவாரு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு திருட்டு பழிய எங்க மேல சுமத்திட்டு நீ மட்டும் நிம்மதியா இருந்துருவியா? சொந்த அக்காவையே திருடியாக்கி நீ மட்டும் சந்தோஷமா வாழ முடியுமா? அவ ஊர்ல அவ நிம்மதியா தானமா இருந்தா. நீயே வரவழைச்சு அவ வாழ்க்கைய இப்படி மோசம் பண்ணிட்டியேமா. இது நியாயமா? நீயே சொல்லுமா.
நீ பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்ல. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க.
என்ன பொண்ணுமா நீ?
ராம்பாபு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெண்ணிலா நேர ஹாசினியோட மாமியார் காந்தம்மா கிட்ட போறா. நீ இன்னும் கிளம்பலையா? மறுபடியும் எதுக்கு வந்திருக்கிற? ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வருவ? ஒழுங்கு மரியாதையா போயிடு. அம்மா, உங்க வீட்டுல இருந்த நகை பணத்தை திருடுனது வேற யாரும் இல்ல, அது. ஏய், முதல்ல நீங்க இருந்து கிளம்பு. ஹாசினி, கொஞ்சம் பொறுமையா இருமா, அவ ஏதோ சொல்ல வர சொல்லட்டும். அம்மா, இந்த வீட்டுல நகைகளையும் பணத்தையும் திருடுனது வேற யாரும் இல்ல, அது நான் தான் அம்மா. நான் தான் திருடுனேன். தயவு செஞ்சு என்ன போலீஸ்க்கு புடிச்சு கொடுக்காதீங்க. உங்க கண்ணுக்கு தெரியாம இங்க இருந்து தூரமா போயிடுறேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்கம்மா. இப்படி சொன்ன வெண்ணிலா காந்தம்மாவோட கால்களை புடிச்சு கெஞ்சுறா. அக்காவோட செயலை பார்த்த ஹாசினி மௌனமா தலை குனிஞ்சு நிக்கிறா. வெண்ணிலா கண்ணீர் விட்டபடியே குற்றத்தை ஏத்துக்கிட்டு கனத்த இதயத்தோட கடைசியா தன் தங்கச்சிய பார்த்துட்டு தன்னோட வீட்டை நோக்கி கிளம்புறா.
சின்ன பொண்ணு பிந்து ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரான்ற சந்தோஷத்துல அப்படியும் இப்படியும் திரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க சாவித்ரி. அத பார்த்தா அவங்க பெரிய பொண்ணு இந்து அவங்க கிட்ட, அம்மா நீங்க என்னதான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தாலும் பிந்து வர நேரத்துக்கு தான் வருவா. நீங்க வெயிட் பண்றீங்கிறதுக்காக அவ சீக்கிரமா அவ வர முடியும். அவ எப்ப வராலும் வரட்டும். அப்புறம் உங்க சின்ன பொண்ணு வரான்றதுக்காக இது அதுன்னுட்டு செலவு பண்ணாதீங்க. எல்லாத்தையும் ஏன் தலையில கட்டுற வேலை வச்சுக்காதீங்க. இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னுட்டு. இப்ப நீ என்ன சொல்ற? என்னாலதான் வீட்ல எல்லாமே சீக்கிரமா காலி ஆகுதுன்னு சொல்ல வரியா? மனசு இருந்தா உனக்கும் உன் தங்கச்சிக்கு எல்லாம் செஞ்சு போடுன்ற எண்ணம் வரும். கொஞ்சம் ஏன் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கோங்க. நானும் இந்த வீட்டுக்காக தான் மாடு மாதிரி உடைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சம்பாரிச்சு உன்னையும் தங்கச்சியையும் பாத்துக்கிறேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கலன்னா எப்படி? என்னையும் புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன நடந்துச்சுன்றதுக்காக இப்படி எல்லாம் பேசுற என்கிட்ட?
ஆ, நான் உங்களை ஒன்னும் பண்ண சொல்ல, சிக்கனமா இருந்தாலே போதும். உங்க சின்ன பொண்ணு வரான்னு தாம் தூம்னு எல்லா சாமானியும் வச்சு சமைச்சு போட்டுறாதீங்க. சிக்கனமா இருங்க. நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா அவ்வளோதான்னு சொல்ல வரேன். எப்பயும் சிக்கனமா இருக்க கத்துக்கோங்க, இருக்கிறதையே சமைச்சு போடுங்க. அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டியா? எங்க கிட்டே கஞ்சத்தனம் பாக்குற, எங்களால முடியல உன்னை வச்சுக்கிட்டு அப்படின்னு சாவித்திரியும் இந்துவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அங்க பிந்து வந்தா. பிந்துவை பார்த்ததும் சாவித்திரி சந்தோஷப்பட்டாங்க. பிந்து, நல்லா இருக்கியா? வந்துட்டியா? என்னம்மா இப்படி இளைச்சு போயிருக்க? அம்மா, நான் ஒன்னும் இளைக்கலம்மா, போன வாரம் தான் 2 கிலோ ஏறி இருக்கேன். ஹே, என்னடி நீனு கொஞ்சம் கூட உடம்ப பாத்துக்கவே மாட்டியா? இப்படி வெயிட் போட்டுக்கிட்டே போற. படிக்கிற காலத்துல உடம்ப ஆரோக்கியமா பாத்துக்க தேவையில்ல, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா நீனு? அக்கா, நான் ஒன்றும் நிறையெல்லாம் சாப்பிடலக்கா, அப்பப்ப பிடிச்ச ஸ்நாக்ஸை சாப்பிடுவேன். சரி இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? ஆ, எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லா தான் இருக்கேன். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? நீ இப்பதானம்மா ஊர்ல இருந்து வந்திருக்க. சரி வா, வந்து சாப்பிடு. என்னம்மா நீங்க இப்பதானம்மா அவ வந்திருக்கா, வந்திருக்கும் போதே ஏதாவது சாப்பிட்ருப்பா. அப்படிதானே பிந்து, சாப்பிட்டல? ஆமாக்கா, சாப்பிட்டு தான் வந்தேன். ஆ, சொன்னேன்லம்மா தங்கச்சி சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்பான்னுட்டு. இப்ப எதுவும் சமைக்க வேண்டாம், மத்தியானம் 3 பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். ஆ சரிம்மா சரி அப்படின்னு இந்து சொன்னதும் சாவித்திரி அம்மா அமைதியா இருந்தாங்க. பிரயாணம் பண்ணி ரொம்ப தூரம் வந்ததுனால பிந்து அவளை ஃப்ரெஷ் பண்றதுக்கு ரூம்குள்ள போனா. இந்த சமயத்துல இந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டா. மத்தியான நேரம் ஆனதும் பிந்து அவங்க அம்மா என்ன சமையலறையில பண்றாங்கன்றதுக்காக பார்க்க வந்தா. அம்மா, இன்னும் சமைக்கலையாம்மா? மத்தியானம் ஆயிடுச்சு, இன்னும் சமைக்காம இருக்கீங்க? நம்ம என்னம்மா பண்றது, எல்லாம் நம்ம தலை எழுத்து. அதான் உன் அக்கா இருக்காளே, சரியான கஞ்சு. எது பண்ணாலும் இதை பண்ணாத அதை பண்ணாத சிக்கனமாயிருன்னு அட்வைஸ் பண்ணியே நம்மள ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கு பயந்துகிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. என்னம்மா சொல்றீங்க? அக்கா இவ்வளவு செய்யும் போது நீ அமைதியாவா இருப்ப? ஆ, இப்போ நம்ம அவ சொல்றதா கேட்டு ஆகணும். ஏன்னா இப்ப அவ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாள, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அவ தான் வாங்கி போடுறா. வேற வழி கேட்டுதானே ஆகணும். என்ன கூட அக்கா தானமா படிக்க வைக்கிறா, அதுக்காக அக்கா சொன்ன எல்லாத்தையும் பண்ணணுமா என்ன? அடியே, நீ பாட்டுக்கு அவ எதிர்க்கு இதெல்லாம் சொல்லிட போற. அவ கேட்டானா நம்ம கதையே அவ்வளவுதான். ஏமா என்ன பண்ணுவாளா, என்ன பண்ணுவாவ? அப்படி சாவித்திரி அம்மாவும் பிந்துவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்க கிட்ட இந்து வந்தா. இந்து வந்ததும் வராததுமா இல்லாம, அம்மா பிந்து சீக்கிரமா கிளம்புங்க, நம்ம உடனே கிளம்பணும். எங்கக்கா, என்ன ஆச்சு சொல்லுக்கா?
என்ன இப்போ திடீர்னு வந்து கிளம்புங்க சீக்கிரம் சீக்கிரம்ன்ற, என்னன்னு முதல்ல சொல்லு. கேக்குறோம்ல சொல்லுக்கா. ஒன்னும் இல்லம்மா, தோ நம்ம பக்கத்து தெருல அன்னதானம் போடுறாங்க, சீக்கிரமா போனா நமக்கு கிடைக்கும், அதான் வாங்கம்மா போலாம். தங்கச்சி நீயும் எங்களோட சேர்ந்து வா, போலாம் வா. அன்னதானம் போடுறாங்கல்ல, அங்க போய் நம்ம 3 பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு இந்து, பிந்து, சாவித்ரி அம்மா 3 பேரும் அந்த தெருவுல அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு போனாங்க. இவங்க 3 பேரும் அந்த அன்னதான கூடத்துல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. 3 பேரும் இப்படி பேசிக்கிட்டும் இருந்தாங்க. பிந்து மட்டும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு சாப்பிடாம இருந்தா. இதை கவனிச்ச சாவித்ரி அம்மா, என்னம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க எல்லாரையும், என்னாச்சு முதல்ல சாப்பிடு. என்னம்மா எல்லாரும் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சிச்சி இங்கெல்லாம் வந்து நம்ம சாப்பிடணுமா சொல்லு, தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, என்னம்மா இது? ஆமாடி பிந்து, இதெல்லாம் இப்போ அவசியமா சொல்லு, முதல்ல சாப்பிடுற வழிய பாரு. அதுக்கு இல்லம்மா, இப்படி எல்லாம் சாப்பிடுறது உங்களுக்கு ஒரு மாதிரியா இல்லையா? இதுல என்ன இருக்கு சொல்லு, நம்ம என்ன தப்பா பண்றோம், இல்ல யாரையாவது ஏமாத்தி சம்பாதிக்கிறோமா? சாப்பாடு தானே சாப்பிடுறோம். சாப்பாடுன்றது கடவுளுக்கு சமம். என்னதான் உழைச்சாலும் ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தானே அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இதுல கௌரவம்லாம் பார்க்க கூடாது, இது கடவுளோட பிரசாதமா நம்ம கருதணும். ஆமாடி பிந்து, நீ எதுவும் எதிர்த்து பேசாம அமைதியா சாப்பிடு, அக்கா கிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சாவித்ரி அம்மா சொன்னதும் பிந்து எதுவும் பேசாம அமைதியா சோகமா இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு சாயந்தரம் ஆனதும் இந்து வீட்டுக்கு வந்தா வேலையை முடிச்சுட்டு. இந்து சோகமா இருக்க பிந்துவை பார்த்து, என்ன பிந்து பார்க்கவே ரொம்ப சோகமா இருக்க, மத்தியானம் வயிறார சாப்பிட்டல அப்புறம் என்ன? அது இல்லக்கா, வீட்டுக்கு வந்ததும் அம்மா கையால ஆசை ஆசையா சமைச்சு கொடுப்பாங்க, நான் சாப்பிடணும்னு நினைச்சேன், அது நடக்கலையேந்தான். ஓ, அதுக்கு தான் இப்ப சோகமா இருக்கியா? சரி, உனக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லு, அம்மாவை சமைச்சு தர சொல்றேன். என்ன, நான் சமைச்சு தரத்துக்கு நீ பர்மிஷன் கொடுத்துட்டியா? என்னால நடக்கிறதையெல்லாம் நம்ப முடியல. அம்மா உண்மையாதாம்மா சொல்றேன். பிந்து நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும் அம்மாவை சமைக்க சொல்லலாம். அப்படின்னா அக்கா அம்மாவை சிக்கன் ஃப்ரை பண்ண சொல்லாமா? அம்மா சூப்பரா செய்வாங்க. சரி சரி, அப்பனா நீங்க 2 பேரும் என் கூட வாங்க ஒரு நிமிஷம். எங்கம்மா, எங்க எங்களை கூட்டிட்டு போற இப்போ? நீங்க எதுவும் பேசாம முதல்ல என் கூட வாங்க அப்படின்னுட்டு இந்த உடனே சாவித்திரியையும் பிந்துவையும் கிட்டையாவோட சிக்கன் ஃப்ரை கடைக்கு கூட்டிட்டு போனா. கிட்டையா இவங்க 3 பேரை பார்த்ததும் கொஞ்சம் அதிர்ச்சியானாரு. அவர் கடையில சிக்கன் பக்கோடா எல்லாமே இருந்தது. இவங்க 3 பேரை பார்த்து ரொம்ப ஷாக் ஆனிச்சு கிட்டையா.
என்ன வேணும் உங்களுக்கு? சீக்கிரம் சொல்லுங்க, ரெடி பண்ணி தரேன், சொல்லுங்க.
கிட்டையா, ஆமா உன் கடையில சிக்கன் ஃப்ரை எவ்வளோ?
என் கடையில சிக்கன் ஃப்ரை 50 ரூபாமா. நம்ம கிட்ட ஃப்ரெஷ்ஷான மொறு மொறு சிக்கன்லாம் இருக்கு, சூப்பரா இருக்கும்.
அப்படியா? அப்பதான் நீ கொஞ்ச நேரம் பக்கத்துல போய் நின்னுக்கோ. அம்மா நீ வா, வந்து இந்த கடையில சிக்கன் ஃப்ரை போடு.
அது என்னம்மா உங்க அம்மாவை வந்து பண்ண சொல்றீங்க? அதான் நான் தான் கடையில பண்ணிட்டு இருக்கேனே, உங்க அம்மா வேற எதுக்கு?
அது ஒன்றும் இல்லை கிட்டையா, என் தங்கச்சிக்கு என் அம்மா கையால் சமைச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கான். அதான் கொஞ்ச நேரம் என் அம்மாவை பண்ண சொல்லான்னு அப்படின்னு சாவித்ரி அம்மாவை சிக்கன் ஃப்ரை செய்ய வச்சா இந்து. இதை பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தா பிந்து உள்ளுக்குள்ள. சாவித்ரி அம்மா கொஞ்ச நேரத்துல சிக்கன் ஃப்ரை செஞ்சு இந்துக்கு கொடுத்தாங்க. திட்டிக்கிட்டே சாப்பிட்டா பிந்து அதை. கிட்டையாக்கு அதுக்கப்புறமா 25 ரூபாய் கொடுத்தா இந்து.
என்னம்மா நீங்க வெறும் 25 ரூபாய் தான் குடுக்குறீங்க?
கிட்டையா சும்மா இருங்க, 50 ரூபாய் கொடுக்கணும்னா நீங்க செஞ்சு தரணும். நான் தான் எங்க அம்மாவை செய்ய வச்சேன்ல, அதனால பாதி காசு தான், 25 ரூபாய் வச்சுக்கோங்க. சரி டைம் ஆகுது, அம்மா நீ வா, வீட்டுக்கு கிளம்பணும். பணத்தை வச்சுக்கோங்க கிட்டையா, நாங்க வரோம். அப்படி பிந்துவையும் சாவித்ரியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா இந்து. பிந்துக்கு அவங்க அக்காவோட நடவடிக்கையால பயங்கர கோவம் வந்தது. என்னக்கா நீனா இப்படி எல்லாம் இருக்க, என்னால உன் கூட இருக்கவே முடியல. இப்படி இருந்தா எப்படி நாங்க எல்லாம் உன்னை சமாளிக்கிறது? தப்புக்கா. இங்க பாரு பிந்து, நான் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும். நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். இப்படி கஞ்சித்தனமா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. எப்போ என்ன வேணா நடக்கலாம். நான் அதை பத்தி தான் யோசிக்கிறேன், வேற எதுவும் இல்லை. இங்க பாருக்கா, உன்னால வேணா இந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்க முடியும். என்னாலலாம் இப்படி கஞ்சத்தனமா இருக்க முடியாது. அதுவும் எனக்கு சாப்பாடுனா எவ்வளோ பிடிக்கும். அம்மா கையால சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? இப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும்னா அப்படி இன்னும் நான் இருக்க தேவையில்ல. ஓ அப்படியா? அப்ப ஏன் இருக்க, வெளியே போ. கரெக்டா சொன்னக்கா, நான் இங்க இருந்து போறதுதான் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும். அம்மா நீ மட்டும் எதுக்குமா உன் பெரிய பொண்ணோட இருக்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு? என் கூட வாமா, நான் ஏதாவது ஒரு வேலை தேடி பொழைச்சிக்கிட்டு உன்னையும் நான் காப்பாத்துறேன். இவளோட இருக்கவே முடியாதுமா, நீ அதை என்ன புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். இவளோட நீ இவ்வளோ வருஷம் சந்தோஷமா இல்லாததே போதும். உண்மையிலே இவ உனக்கு தான் பிறந்தாலாமா, இல்லை இவளை குப்பை தொட்டிலேருந்து எடுத்தீங்களா அப்படின்னு பிந்து ரொம்ப கோவமா பேசவும் சாவித்ரி அம்மாக்கு பயங்கர கோவம் வந்து பிந்துவை பலார்னு அரைஞ்சாங்க. அந்த அறைக்கு அமைதியாயிட்டா பிந்து. அதுக்கப்புறமா இந்து சாவித்ரி அம்மா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா, என்னம்மா நீங்க, அவ வளர்ந்து இப்ப பெரிய பொண்ணா இருக்கா, அவளை அடிக்க எப்படிமா மனசு வந்தது உங்களுக்கு? எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம்ல, இப்படி எதுக்குமா அவளை அடிக்கிற? பின்ன என்ன இந்து என்ன பண்ண சொல்ற? அவ வாய்க்கு வந்த வார்த்தை எல்லாம் உன்னை பார்த்து சொல்றா. அதை எப்படிமா என்னால தாங்கிக்க முடியும்? எனக்கு என் ரெண்டு பொண்ணுங்களும் ரெண்டு கண்ணுங்க மாதிரிதான். இங்க பாரு பிந்து, இந்து இப்படி கஞ்சத்தனமா இருக்கா கஞ்சத்தனமா இருக்கான்னு சொல்றியே, உங்க அப்பா நிறைய கடனை வச்சுட்டு இறந்து போயிட்டாரு. அவதான் இந்த வீட்டுக்கு ஒரு ஆம்பளையா இருந்து எல்லா கடனையும் அடைச்சா. அப்ப நீ சின்ன பொண்ணு, ராத்திரி பகலுமா கஷ்டப்பட்டு உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு உன்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, உன் கல்யாணத்துக்கு நகை கூட சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. உனக்கு இது பண்ணணும் அது பண்ணணும்னு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. அவ வாழ்க்கைய பத்தி கூட அவ கவலைப்படாம எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு உனக்காக தானம்மா இருக்கா. அப்படிப்பட்டவள நீ அப்படி சொல்லலாமா அப்படின்னு சாவித்ரி அம்மா சொன்னதும் பிந்துக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அக்கா தனக்கோசம் இவ்வளோ பண்ணிருக்காளே, நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னுட்டு அவ அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்டா பிந்து. அக்கா, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன்க்கா, சாரிக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. ஏ பிந்து, என்னம்மா, நான் உன்னோட அக்கா, நீ எனக்கு தங்கச்சி. தங்கச்சின்னு வாய் வார்த்தையில் தான் சொல்ற, ஆனா என்னோட முதல் குழந்தை. உனக்கு செய்யாம நான் யாருக்கு இதெல்லாம் செய்ய போற சொல்லு? நீ ரொம்ப சின்ன பொண்ணு, அப்பா இறந்தப்போ நீ சின்ன குழந்தை, எந்த விவரமும் உனக்கு தெரியாது. இந்த உலகத்தை நீ இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், அதையும் நீ தெரிஞ்சுக்கோ. நம்ம பணக்காரங்களும் கிடையாது. உனக்கு யாரு என்ன ஏதுன்ற விவரம் தெரியாம இருக்க. நான் எல்லாத்தையும் வாழ்க்கையில பார்த்துட்டேன். நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் செய்யற. உண்மையிலே நீ தேவதக்கா. அப்படி இந்துவும் பிந்துவும் சமாதானம் ஆனதை பார்த்து சாவித்திரி அம்மா சந்தோஷப்பட்டாங்க. அன்னிலிருந்து பிந்து மாறினா. அவ அக்காவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டா. அவ நல்லா சந்தோஷப்படணும்னு நல்லா படிச்சு முன்னேறி காட்டினா. அக்கா தங்கச்சிங்க அம்மாவோட சந்தோஷமா இருந்தாங்க.